மதுரை மாநகருடைய வீர மங்கையும் மாலை அணிவித்து பொன்னாடை ஓட்டி போலாரம் சுட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று

மதுரை மாநகரின் வீர மங்கள் வழக்கறிஞர் ஜீவிரா நாச்சியார் அவர்கள் அதிரா காலை ஆக காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்தியாபுரம் அரசியா நினைவாக பின்னி பாட்டு நண்பர்கள் மிக சுட்டிப்பூட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு தான் வருவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம்

சிறப்பாடு வீரர்கள் சிறப்பான காதையா சிறப்பு மிக்க வீரர்களா கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற உங்க

நேரத்தில் சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் வீரர்களும் சிறப்பான வீரர்களான காலையா சிறப்புமிக்க வீரர்களாக்கால அறிவுமிக்க வீரர்களா ஒரு